Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லா உண்மையும் தமிழும் செல்லப்பாண்டியும் சேர்ந்து கண்டுபிடிச்சு தாமரையும் சாவித்திரியும் ராஜாங்கத்தோடைய வீட்டுல இருந்து வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க பார்த்தா ஒரு மாநாடு கூட்டமே நடந்துகிட்டு இருக்கு. சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரா, தாமரை, போசு எல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தாமரை, என்னம்மா கடைசி நேரத்துல இவளுடைய அப்பே வந்துட்டு எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவான் போல, எப்படிம்மா கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கும்போது, நீ ஒண்ணும் வருத்தப்படாத தாமரை, எங்க அண்ணே முழுசா நம்ம பக்கம் மாறிடுச்சு. என்னைக்கு சேதுக்கும் இவளுக்கும் விவாகரத்து அப்படின்ற பேச்சு எங்க அண்ணே வாயில வந்துச்சோ அப்பயே முடிஞ்சு போச்சு. உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், நீ ஒண்ணும் வருத்தப்படாத தாமரை, எதையும் நம்ம பாத்துக்கிருவோம், நம்ம பக்கம்தான் எப்படி கன கச்சிதமா பிளான் இருக்குல்ல, நீ ஏன் எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லும் போது அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி கேக்குது, ஏன் அத்தாச்சி நான் ஒண்ணு கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்கிற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன மதினி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி கேட்கவும், இல்ல உண்மையிலேயே சேது தாமரை கெடுத்துட்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இங்க பார்த்தா சாவித்திரி தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது. சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கடந்து திரு திருன்னு முழிக்கவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, என்ன அத்தாச்சி ரெண்டு பேரும் மொழியே சரியில்லையே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அது வந்து மதினி, அது வந்து ஏன் மதினி இப்படியெல்லாம் கேக்குறீங்க, எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா, அதுவும் இத்தனை பேர் மத்தியில நீங்களே வந்து கண்ணார பாத்தீங்களே என் மகளும் சேதுவும் எப்படி இருந்தாங்கன்னு, அப்புறம் ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், நாங்க பார்த்த காட்சியெல்லாம் உண்மைதான், ஆனா அங்க நடந்த காட்சி உண்மையா இல்லையான்னு எனக்கு இப்பதான் சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி, ஏன் மதினி ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இல்ல அந்த தமிழ்ச்செல்வியோட அப்பன் செல்லப்பாண்டி அவன் என்னதான் படிக்காத கிராமத்தா இருந்தாலும் சல்லி பைசாக்கு பிரயோஜனமா இல்லாதவனா இருந்தாலும் அவன் சொன்ன ஒரு விஷயம் வாஸ்தவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன சொல்றீங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இல்ல அவன் சொன்னானே சேதுக்கும் தாமரைக்கும் கெட்டு போனது விஷயம் நடந்திருந்தா அதை சிகிச்சை மூலமா நிரூபிச்சிடலாம், எந்த சிகிச்சைக்கு வேணா அதுக்காண்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லையில நான் உங்க முகத்தை கவனிச்சேனே, முகத்துல பயம் தாண்டவம் ஆடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி பம்மி போயிட்டு, ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மதினி, அவன் கிடக்குறான், அவன் என்னென்னமோ உளறிக்கிட்டு கிடக்கான், நீங்க அதை வந்துட்டு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏன் அத்தாச்சி என்கிட்ட எதையும் நீங்க மறைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஐயோ மதினி நான் என்னத்த உங்ககிட்ட மறைக்க போறேன், என் மகளுடைய வாழ்க்கைக்கு நீதி கேட்டு நான் போராடிக்கிட்டு கிடக்கேன், என் மக சேதுவால கெட்டு போயிட்டா, கெட்டு போனவளை வேற எவனுக்கு அது எப்படி கட்டி கொடுத்தா மத்தவன் எப்படி ஏத்துக்குருவான், அதனாலதான் சேதுக்கே ரெண்டாம் தாரமாவும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என் மகளை கட்டி வைக்க பாக்குறேன், என்ன மதினி இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லும்போது, சரி மதினி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும், இல்ல சித்ரா இவளுக ஏதோ நம்ம கிட்ட இருந்து மறைக்க பாக்குறாளுக, இந்த சாவித்திரி நல்ல பாம்பு மாதிரி எந்த நேரத்துல என்ன வேணாலும் பண்ணுவா. ஆனா இவ பேசுறதுல பார்த்தா பதட்டமும் தடுமாற்றமும் நல்லாவே தெரியுது. இதுல ஏதோ பொய் இருக்குன்னு நினைக்கிறேன். சேது தாமரையை கெடுக்கலைன்னு தான் நானும் நினைக்கிறேன். இவ எப்படியாவது தாமரையை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா. சேது தமிழ கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கெல்லாம் அவ திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா. இப்ப எதுவுமே நடக்கல அப்படின்னதும் ஆத்தாளும் மகளும் கண கச்சிதமா திட்டம் போட்டு இப்ப அதை எப்படியோ நடத்திட்டாளுக. இப்ப சேது தாமரை கல்யாணத்துலதான் வந்து நிக்கிது. சேது தாமரை கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றதுதான் இப்ப நடக்க போற ட்விஸ்டே. ஆனா சேது கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த செல்லப்பாண்டி எந்த எல்லைக்கு வேணா போவேன். அதே மாதிரி இந்த தமிழ்ச்செல்வி பார்க்க தான் ஆளி வைத்து நூண்டு இருக்கா. அவ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவா. அவ இந்த அளவுக்கு உறுதியா நம்புறத பார்த்தாலும் எனக்கும் சேது தாமரையை கெடுக்காத மாதிரி தான் தெரியுது. சாவித்திரி வாயில எல்லா உண்மையும் சொன்னாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா சாவித்திரி சொல்றது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க.